ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்ட சிறையிலேயே போடப்பட்ட ஸ்கெட்ச், விசாரணை வளையத்துக்குள் சிக்கிய ரவுடி நாகேந்திரன், ஏடிஜிபி அருணின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய சிறையிலேயே திட்டம் தீட்டப்பட்டதா என்பது குறித்த விசாரணையை போலீசார் தற்போது தொடங்கியுள்ளனர். Armstrong படுகொலை தொடர்பாக வழக்கறிஞர் aswathaman கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது தந்தையான ஆயுள் தண்டனை கைதி ரவுடி நாகேந்திரனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் தனது வீட்டின் அருகே மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக இதுவரை இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இருபத்தி இரண்டாவது நபராக நேற்று காலை congress கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் aswathaman கைது செய்யப்பட்டார். அதோடு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் முக்கிய நிர்வாகியான aswathaman பிரபல ரவுடி நாகேந்திரனின் மகனும் ஆவார். Armstrong கொலை தொடர்பாக ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர் அருள் அளித்த தகவலின் பெயரில் கடந்த மூன்று நாட்களாக அஸ்வத்தாமனிடம் விசாரணை நடத்தி வந்த போலீசார் நேற்று காலை அவரை கைது செய்துள்ளனர். இதையடுத்து சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு aswathaman பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அதற்கு முன்னதாக அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் நிலத்தகராறு, கட்ட பஞ்சாயத்து மற்றும் கிராப் பிசினஸ் தொடர்பாக இருவருக்கும் மோதல் இருந்ததாக தெரிய வருகிறது. இதில் aswathaman ஆம்ஸ்ட்ராங்கை துப்பாக்கியை காட்டி நேருக்கு நேர் மிரட்டியதாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அதேபோல இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை ஆக்கிரமிக்க முயன்றதாகவும் அதற்கு Armstrong தடையாக இருந்ததால் அவரை கொலை செய்ததாகவும் aswathaman வாக்குமூலம் அளித்த தகவலும் வெளியாகியிருக்கிறது. இதனிடையே ஆயுள் தண்டனை கைதியாக வேலூர் சிறையில் உள்ள அஸ்வத்தாமனின் தந்தையான பிரபல ரவுடி நாகேந்திரன் பரோலில் வந்தபோது ஆம்ஸ்ட்ராங்கை அழைத்து பேசியதாகவும் ஆனால் Armstrong எதற்கும் பிடி கொடுக்கவில்லை என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதனால் Armstrong கொலையில் ரவுடி நாகேந்திரனுக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில தான் congress கட்சியினுடைய aswathaman Armstrong அவர்களினுடைய மகளுடைய பிறந்த நாள் விழாவிற்கு நேரில் சென்று வாழ்த்துக்கள் கூறி பரிசளித்த போட்டோ ஒன்னு இணையதளத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் செய்து அவரை கொலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் வெளியாகி இருக்கு. ரவுடி நாகேந்திரனை கடைசி ஒரு வருடமா சிறையில சந்தித்த நபர்களின் விவரங்களை போலீசார் சேகரிச்சிட்டு இருக்கிறாங்க. வேலூர் சிறைத்துறை அதிகாரிகளிடமிருந்து தொடர்பான விவரங்களை தனிப்படை போலீசார் பெற்றிருக்கின்றனர். மேலும் ரவுடி நாகேந்திரனை கண்காணிக்கும் தனி காவலரிடம் உள்ள வீடியோ மற்றும் ஆடியோ பதிவுகளையும் போலீசார் பெற்றிருக்கின்றனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய சிறையிலிருந்தே ஸ்கெட்ச் போடப்பட்டதா எனவும் தனிப்படை போலீசார் விசாரித்து வருகின்றனர். aswathaman கைது குறித்து சிறையில் உள்ள ரவுடி நாகேந்திரனிடம் வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். Armstrong கொலை செய்யப்பட்டு ஒரு மாதம் கடந்துள்ள போதிலும் இந்த வழக்கில் கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக எவருக்கும் இன்னும் தண்டனை வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்துட்டு இருக்கிறாங்க. தோண்ட தோண்ட மர்ம முடிச்சுகள் இந்த Armstrong கொலை வழக்குல தொடர்ந்து கிடைத்துக் கொண்டிருக்கிறது. adgp arun தலைமையிலான தனிப்படை காவல் பிரிவு போலீசார் தொடர்ந்து இதுல தீவிர விசாரணையை மேற்கொண்டிருக்கிறாங்க.